சரும அழகை பாதுகாக்க ஐஸ் க்யூப் எவ்வாறு பயன்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இரவு உறங்க செல்வதற்கு முன்னர் ஐஸ் க்யூப் ட்ரேயில் கிரீன் டீயை ஊற்றி ஃப்ரீசரில் வைத்துவிட வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்து அந்த கிரீன் டீயாலான ஐஸ் கட்டிகளை எடுத்து கண்களில் ஒற்றி எடுக்கலாம். வீக்கமும் பறந்துவிடும், கண்களும் அழகாக பிரகாசிக்கும். ஐஸ் க்யூப் ட்ரேயில் காய்ச்சாத பாலை ஊற்றி ஃப்ரீசரில் வைத்துவிட வேண்டும். மாலை வீட்டிற்கு வந்ததும் முகத்தை கழுவிய பின்னர் இந்த ஐஸ் கட்டியால் முகத்தை லேசாக ஸ்க்ரப் செய்தால் இறந்த செல்கள் நீங்கி ஃபேஷியல் செய்தது போல முகம் பிரகாசிக்கும். முகத்திலோ சருமத்திலோ ஏற்படும் சுருக்கங்களை பற்றி கவலைப்படாத பெண்களே இருக்க முடியாது. சுருக்கங்களை அகற்றுவதற்கும் அவை வராமல் தடுப்பதற்கும் பல விலை உயர்ந்த கிரீம்களை எத்தனையோ பேர் உபயோகிக்கிறார்கள். ஆனால் செலவே இல்லாமல் இவற்றை குறைப்பதற்கு ஒரே வழி ஐஸ் கட்டிகள்தான். தினமும் ஐஸ் கட்டிகளால் முகத்திற்கு ஒத்தடம் கொடுத்தால் தோல் இறுக்கமடையும். இது சுருக்கங்கள் உருவாவதையும் தடுக்கும். முகத்தில் அரிப்பு ஏற்பட்டால், அலர்ஜி உண்டானால் ஐஸ் கட்டியால் ஒத்தடம் கொடுத்து பாருங்கள். மேலும் அரிப்பு ஏற்படாமல் இருக்கும், அலர்ஜி பரவாமலும் தடுக்கும். வெயிலில் அலைந்து திரிந்துவிட்டு வீட்டுக்கு வந்ததும் கற்றாழை சதை பகுதி மற்றும் ஐஸ் கட்டியால் உடல் முழுவதும் தடவலாம். இதனால் உடல் கருமை நீங்கி உடல் குளுமையாகும். கற்றாழைக்கு பதிலாக வெள்ளரி சாற்றையும் தடவலாம். முகத்தின் தோலில் துவாரங்கள் இருந்தால் அவை குறைவாக தெரிய வேண்டும் என்பதற்காக பியூட்டி பார்லரில் மேக்கப் போடுவதற்கு முன்னர் பிரைமர் போடுவார்கள். சிலர் பிரைமரின் விலை அதிகம் என்பதால் அதை வாங்கி பயன்படுத்த மாட்டார்கள். பிரைமருக்கு பதிலாக ஐஸ் கட்டிகளை உபயோகிக்கலாம். இது தற்காலிகமாக துளைகளை குறைக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.